Thottiyam அருள்மிகு ஸ்ரீ மதுரைகாளியம்மன் கோயில் Ther thiruvizha. நிறைய பேருக்கு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குல்ல. திருச்சி மாவட்டத்தில் தொட்டியத்தில் அமைஞ்சிருக்க அந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அந்த கோயிலை பதினெட்டு பட்டி சேர்ந்து திருவிழாவை கொண்டாடும். தீபாவளி பொங்கல் மாதிரி இந்த பதினெட்டு பட்டிக்கும் இது ஒரு பண்டிகை தாங்க. பண்டிகை நாள்லாம் எப்படியோ அதே மாதிரி இந்த திருவிழா வரும்போது வெளியூரில் இருக்கவங்களாம் குடும்பத்தோடு வந்து சாமி கும்பிட்றது வழக்கம்.
உலகளந்த நாயகியே உக்கிரம்மா நீ எழும்பி எங்கள் உயிர் காக்க நீயும் வாடியம்மா வாடியம்மா. தாயே மகமாயி முத்துமாரி.
இந்த திருவிழாவை பற்றியும் கோயிலை பற்றியும் லாஸ்ட் இயராக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மறக்காமல் அந்த வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள் இது முடிஞ்சோன்னே. ஸோ மக்களே, நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வருஷத்தில் வர பங்குனி மாசத்துல ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு காப்பு கட்டுறாங்க. காப்பு கட்டின அன்னையிலிருந்து கோயில் ஒரு வாரம் சாத்தி தாங்க இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வார செவ்வாய்க்கிழமையில கோயில் கதவை திறக்கிறது மட்டும் இல்லாம அம்மனுக்கு பால் அபிஷேகமும் காவேரி தீர்த்தமும் வச்சு குளிர்ச்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ண அன்னைக்கு நைட்டு தாங்க தேர் தலையலங்காரம். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது சும்மா ஐநூறு ஆயிரம் பேர்லாம் இல்லைங்க, லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து குமிவாங்க. அந்த ஒரு வாரம் ஊரே களை கட்டுங்க. வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நீங்கள் அங்கேருந்து பார்த்தா தான் அந்த வைப் எப்படி இருக்குன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ரெண்டு தூக்கு தேர் இருக்கிறது இந்த ஊரில் தாங்க. சின்ன தேர் ஒன்று, பெரிய தேர் ஒன்று. செவ்வாய்க்கிழமை நைட்டு தலையலங்காரம் ஏறின கையோட தேருக்கான அலங்காரம்லாம் அன்னைக்கு நைட்டு இல்லாட்டினா அடுத்த நாள் எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க திருவிழாவோட கடைவீதி. நைட் டைம் ஈவினிங் டைம்லாம் அந்த சைடு வந்தீங்கன்னா தள்ளி விலக முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உள்ளே இன்னும் போயிட்டே இருக்கலாம். பட் என்னால் அங்கே போக முடியாத சுச்சுவேஷன், டைம் ரொம்பவே கம்மியாக இருந்தனால நாங்கள் நேராக போயிட்டோம். நீங்கள் ஃபேமிலியோட வரப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் பாக்கெட்டில் போட்டு எடுத்துடுவாங்க. ஏன்னா எல்லார் வீட்லையும் இதெல்லாம் இருக்கிறது சகஜம். என்னன்னு தானே கேட்குறீங்க. தோடு வளையல் போட்டு எவ்வளோ வச்சிருந்தாலும் திரும்ப திரும்ப போய் வாங்குற பெண்கள், இந்த பொம்மை எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் வாங்கியே திருணுன்னு இருக்க சின்ன குழந்தைங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தேன், அது வேற விஷயம். இருந்தாலும் பொதுவான கருத்துங்கிறத பதிவிடணும் இல்லையா? அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தேர் நிற்கிதுங்க. தேர்கிட்ட எப்பொழுதுமே கும்பல் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படியே இருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். கொய்யால எவனோ பின்னாடி தள்ளுறாங்க. இவங்க மத்தியில் வீடியோ எடுக்கிறது பெரிய டாஸ்க்கு தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தது சின்ன தேர், இப்போ முன்னாடி ஸ்க்ரீனில் இருக்கிறது பெரிய தேருங்க. போன வருஷம் தூக்குறதெல்லாம் அவ்வளோ க்ளோஸ்அப்பில் காமிக்கல. பட் இந்த தடவை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ பெரிய தேர் இழுத்துட்டு போவாங்கன்னு, அதுதான் இல்லை. சின்ன தேர் பெரிய தேர் ரெண்டுமே தூக்கு தேருங்க.
மூங்கில் தண்டை வச்சு தாங்க தூக்குவாங்க. ஒரு சில டைம் தேர் தூக்குறப்ப அந்த தண்டுலாம் உடஞ்சிருங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தாங்க தண்டை தனியாக தூக்கிட்டு போயிட்டு புது தண்டை வந்து மாட்டுவாங்க. பெரிய தேரில் ஓலைப்பிடாரிங்கிற சாமியும் சின்ன தேரில் Maduraikaaliyamman உம் இருக்கும். இந்த திருவிழா அப்போ ரெண்டு தேருமே ஊரை சுற்றிட்டு வந்து எல்லாம் உடைக்குங்க. என்னடா சாமி தேர் மேலே ஆள்லாம் ஏறி நிற்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் தேருக்கு மாலை போடுறதுக்கு இந்த ஆப்ஷன் ஒன்று தாங்க. ஸோ மக்களை, இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்க பெரிய தேரை தூக்க போகிறாங்க. அது எப்படி தூக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. அந்த தேரை ஆட்டி தூக்குற விதமே செம்மையாக இருக்கும். சாமியை நல்லா கும்பிட்டுக்குங்க மக்களே. எல்லாரும் நல்லா இருக்கும். வீடியோ பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடணும்னு. இந்த தேர் தூக்குறப்ப மோளம் அடிக்கிற டூனே வேற லெவலில் இருக்குங்க. மனுஷனுக்கு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, பக்தியை சொன்னேங்க. பெரிய தேர் முன்னாடி வந்துருச்சு. பட் இந்த சின்ன தேர் எவ்வளோ வேகத்தில் தூக்கிட்டு வந்தாங்க. ரெண்டு தேருக்கும் தண்டு மட்டும் உடையாம இருந்ததுன்னா டக்கு டக்கு டக்குன்னு தூக்கிடுவாங்க. பட் இவ்வளோ கூட்டத்தில் இவ்வளோ ப்ரெஷரில் தண்டு உடையாம இருக்கிறதுங்கிறது ஒரு இம்பாசிபிள் தான். சின்ன தேராக இருக்கட்டும் பெரிய தேராக இருக்கட்டும் ரெண்டு தேருக்கும் பக்கத்துலையுமே மாட்டு வண்டியில் தண்டு வச்சுட்டு இருப்பாங்க. பேக்கப்புக்கு இருந்துகிட்டே இருக்கும், டக்கு டக்குன்னு மாற்றிடுவாங்க. சின்ன தேர் பக்கத்தில் வரும், பெரிய தேர் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேர் தூக்குற ஸ்டைலை மட்டும் பாருங்க, பயங்கரமாக இருக்கும். இதோ பாருங்க, பெரிய தேர் கோயிலுக்கிட்ட போவோம், சின்ன தேரும் கூடவே வந்துடுச்சு. இப்போ இந்த சின்ன தேர் வரும்போது சன்செட் கரெக்டாக ஆச்சுங்க. அந்த சன்செட் ஆகிறதுக்கும் தேர் வர்றதுக்கும் வியூவிங் ஆங்கிளே பயங்கரமாக இருந்தது. அதை நான் பார்த்தா மட்டும் போதுமா, இதோ உங்களுக்காக.
ஃபைனலி பெரிய தேர்வு சின்ன தேர்வு ரெண்டுமே கோயில்கிட்ட வந்துருச்சுங்க. நான் அந்த கோயில்கிட்ட வரப்போ எனக்கு ஒரு ஃப்ரேம் சிக்குச்சுங்க. இந்த கோயில் கோபுரமும் ரெண்டு தேரும் ஒரே ஃப்ரேம்ல இருக்கிற மாதிரிங்க. இவ்வளோ கும்பலில் ரெண்டு தேரையும் ஒரே ஃப்ரேம்ல வைக்கிறதே கஷ்டம். அதுலேயும் நமக்கு இந்த கோயிலோட சேர்த்து கிடச்சிருக்கு. இது உண்மையிலுமே வேற லெவலுங்க. அவ்வளோதான் மக்களே, தேரை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலாக அந்த தேர் ரெண்டாவது தடவை ஊர்வலம் வந்து வானப்பட்டன்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல போட்டாதாங்க நைட் டைம்ல வானவெடிக்கை விடுவாங்க, பயங்கரமா இருக்கும். இதுவும் இந்த இடம் தாங்க, இங்கே தாங்க வானவெடிலாம் விடுவாங்க. நைட் வைக்கிறதுக்கு இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரக்கு ஃபுல்லாக வானவெடி தாங்க. பட் உள்ள அலௌடு இல்லை போலங்க, யாருமே உள்ளே போகல. இதுக்குள்ளே யாருமே அலௌடு பண்ணலன்னு பார்த்தா மூணு பேர் கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டு இருக்காங்க பாருங்களேன். நான் ஒரு கொழுப்பு, உள்ளே போக முடியாதுன்னு தான் பார்த்தேன். பட் இவங்க போயிட்டனால என்னால் சும்மா இருக்க முடியல, நானும் உள்ளே போகிறேங்க. இதோ பார்த்தீங்களா, நானும் வந்துட்டேன். இப்போதைக்கு வண்டியிலேருந்து கொஞ்சம் தாங்க இறக்கி வச்சிருக்காங்க. அது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு ஆல்ரெடி அவங்க கம்பி மாதிரி வச்சிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றா சொருவி கீழே அந்த திரி மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே இந்த பெரிய திரியை டேப் போட்டு ஒட்டிடுவாங்க. அப்படி இந்த சைடில் ஒரு இது பற்ற வச்சா போதும், சர்ன்னு அப்படியே எல்லாத்துக்கும் போயிடும். பட் இதில் சோகம் என்னென்னா, என்னால் அந்த வான வேடிக்கைக்கு போக முடியலங்க. நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய வான வேடிக்கையை ஒரு நாள் டிலே ஆயிடுச்சுன்னு எட்டு மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. எட்டு மணி கூட இல்லை, ஏழு ஐம்பது. ஸோ என்னால் போக முடியாதுங்கிற காரணத்தினால எனக்கு கிடைச்ச கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, மறக்காமல் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ கிளிப்ஸ் ஒன்று வந்து என் ஃப்ரெண்டோடது, இன்னொரு கிளிப் யார் எடுத்தான்னு தெரிலங்க. எனக்கு வந்துச்சு, அதனால் நான் போட்டேன். அந்த வானவெடி கிளிப் எடுத்த பிரதர் ரொம்பவே நன்றி. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான்.